வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் இன்றைய இருபத்தொன்றாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற இருபதாம் பகுதியில் தைத்ரியோபனிஷத்தை பற்றி பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துக்களின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி எட்டாம் முக்கிய உபநிஷத்தான ஐதிரேய உபநிஷத்தின் உள்ளடக்கத்தை பற்றி பார்ப்போம் இந்த ஐத்ரேய உபநிஷத் ரிக்வேதத்தில் உள்ளதாகும் இதன் சாந்தி மந்திரத்தை முதலில் கேட்போம் சீடர்கள் செய்யும் பிரார்த்தனையாக அமைந்திருக்கும் இந்த சாந்தி மந்திரத்தின் பொருள் எனது வாக்கு என் மனதோடும் எனது மனம் என் வாக்கோடும் ஒத்து இருக்கிறது பிரம்மம் என்னுள் வெளிப்படுவதாகுக எனது வாக்கும் மனமும் வேதங்கள் கூறும் சத்தியத்தை கிரகிக்கட்டும் நான் கற்பது என்னை விட்டு நழுவாதிருக்கட்டும் நான் இரவும் பகலும் கற்பேன் என்னிடம் ஒழுங்கும் சத்தியமும் இருப்பதாகுக அது என்னை காக்கட்டும் அது என் குருவை காக்கட்டும் ஓம் சாந்தி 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 ஐத்ரேய என்றால் தனித்தன்மை வாய்ந்தது என்று பொருள் இந்த உபனிஷத் மூன்று பாகங்களை கொண்டது முதலாம் பாகத்தில் படைப்பு எவ்வாறு உண்டாயிற்று என்கிற ஒரு கோட்பாடு சொல்லப்படுகிறது இதில் உருவகமாகவே பல விஷயங்களும் சொல்லப்படுகின்றன இதன் உள்ளடக்கத்தை பார்ப்போம் ஆதியில் ஆத்மா மட்டுமே இருந்தது இரண்டாவதாய் சொல்ல வேறெதுவும் இல்லை அந்த ஆத்மா தனக்குத்தானே இனி நான் உலகங்களை படைப்பேன் என்று நினைத்தது அப்படி ஆன்மா படைத்த நான்கு உலகங்கள் அம்பா எனப்படும் நீர் மேகங்கள் கொண்ட ஆகாயம் பின் மரிச்சி எனும் ஒளிக்கிரணங்கள் கொண்ட வான் மண்டலம் மரா என்னும் மரணத்தின் உலகமாம் இந்த பூமி பின் அதனடியில் நீராலான உலகு பின் இவற்றுக்கு பாதுகாவலர்களை படைப்பேன் என்று தீர்மானித்து நீரிலிருந்து திரட்டி கட்டி போல புருஷனை உருவாக்கி அதற்கொரு உருவம் கொடுத்தது இங்கே புருஷன் என்பது இந்த பிரபஞ்சத்தையே தன் கொண்ட விராட புருஷன் என்று இந்த ஸ்லோகத்துக்கு விளக்கமளிக்கிறார்கள் முட்டை வடிவில் அந்த புருஷனுக்கு ஒரு வாயை உண்டாக்கியது அதன் வாயிலிருந்து வாக்கு உருவானது வாக்கிலிருந்து அக்னி உண்டானது பிறகு அதற்கொரு மூக்கை உண்டாக்கியது மூக்கிலிருந்து பிராணன் உண்டாகியது அதிலிருந்து வாயு உருவானது பிறகு அதற்கொரு கண்ணை உண்டாக்கியது கண்ணிலிருந்து பார்வை உண்டாகியது அதிலிருந்து சூரியன் உருவானது பிறகு அதற்கு காதுகளை உண்டாக்கியது காதிலிருந்து ஒலி உண்டாகியது அதிலிருந்து திசைகள் உண்டாயின பிறகு அதற்கு தோலையும் உண்டாக்கி தோலில் முடிகளையும் முடிகளிலிருந்து பயிர்களையும் மரஞ்செடி கொடிகளையும் உண்டாக்கியது பிறகு அதற்கொரு இதயத்தை உண்டாக்கியது இதயத்திலிருந்து மனம் உண்டாகியது மனதிலிருந்து சந்திரன் உருவானது பிறகு அதற்கொரு வயிரை உண்டாக்கியது வயிறிலிருந்து அபானன் உண்டாகியது அதிலிருந்து மிருத்யு அதாவது மரணம் உருவானது பிறகு அதற்கு ஒரு ஆண் உறுப்பை உண்டாக்கியது அதிலிருந்து விந்து உண்டாகியது விந்துவிலிருந்து ஆபக அதாவது தண்ணீர் உருவானது இவ்வாறாக மேற் சொன்ன விதத்தில் அக்னி வாயு சூரியன் திஷா வனஸ்பதி சந்திரன் மிருத்யு போன்ற பாதுகாவலர்கள் அதாவது தேவர்கள் தோன்றினார்கள் அந்த தேவர்கள் எல்லாம் சம்சாரமாகிய கடலில் வந்து கலந்தார்கள் இவற்றையெல்லாம் படைத்தவன் விராட புருஷனுக்கு பசியையும் தாகத்தையும் தோற்றுவித்தான் அப்போது தேவர்கள் எங்களுக்கு பசியார ஒரு இடத்தை தாருங்கள் என கேட்டனர் படைத்தவன் அவர்களுக்காக பசுவை உண்டாக்கினான் இது போதாது என்றார்கள் தேவர்கள் பிறகு குதிரையை உண்டாக்கினான் இதுவும் போதாது என்றார்கள் தேவர்கள் அடுத்து மனிதனை உண்டாக்கினான் ஆ இது சரி என்றார்கள் தேவர்கள் இவ்வாறு படைத்தவன் மனிதன் என்னும் சிறந்த படைப்பை தந்து தேவர்களாகிய நீங்கள் அவரவர் இடத்தை இவனிடம் அடைந்து குடிகொள்ளுங்கள் என்றான் இவ்வாறு வாக்கின் தேவனாம் அக்னி மனிதனின் நாவில் குடிபுகுந்தான் பார்வையின் தேவனான சூரியன் மனிதனின் கண்ணில் குடிபுகுந்தான் புகுந்தான் பிராணனின் தேவனாம் வாயு மூச்சுக்காற்றாக மனிதனின் நாசியில் குடிபுகுந்தான் விசாதேவன் ஒலியாக மனிதனின் செவியில் குடிபுகுந்தான் செடி கொடி மரங்களின் தேவனாம் வனஸ்பதி மனிதனின் தோலில் முடிகளின் வடிவமாய் குடிபுகுந்தான் மனதின் தேவனாம் சந்திரன் மனிதனின் இதயத்தில் குடிபுகுந்தான் ஆப்பக எனும் நீராகிய தேவன் பிறப்புறுப்பில் விந்துவாய் குடிபுகுந்தான் மரண தேவன் அப்பானனாக மனிதனின் வயிற்றில் குடிபுகுந்தான் அப்புறம் பசியும் தாகமும் படைத்தவனிடம் வந்து நாங்களும் குடிபுக இடம் தாருங்கள் என கேட்டன அதற்கு அவர் சொன்னார் மேற்கண்ட தேவர்களுடனேயே நீங்களும் சேர்ந்திருந்து அவர்களுக்கு உணவாக கிடைப்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றார் இப்படித்தான் தேவர்களுக்கு படைப்பவை அவர்களது பசிதாகத்தை தீர்ப்பவைகளாய் அமைகின்றன இனி இந்த உப்பநிஷத்தின் இரண்டாம் பாகம் தொடங்குகிறது இதில் உணவைப் பற்றி விளக்கப்படுகிறது படைத்தவன் சிந்தித்தான் இப்படி நான் உலகங்களையும் அவற்றிற்கு பாதுகாவலர்களான தேவர்களையும் படைத்தேன் இனி அவர்களுக்கு தேவையான உணவையும் படைப்பேன் அவன் நீரை ஆழ்ந்து தியானித்து நீரிலிருந்து திட உணவை படைத்தான் அப்படி படைக்கப்பட்ட உணவோ தப்பியோட பார்த்தது அதை யாரை கொண்டு பிடிக்கலாம் என்று படைத்தவன் சிந்தித்தான் அதை வாக்கை கொண்டு பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் வாக்கின் மூலம் விவரிப்பதால் உணவின் பலன் கிடைத்துவிடாதே அதை பிராணனாகிய மூச்சுக்காற்றை கொண்டு பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் உணவின் மனத்தை நுகர்வதன் மூலம் உணவின் பலன் கிடைத்துவிடாதே அதை கண்பார்வை மூலம் பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் உணவை பார்ப்பதன் மூலம் உணவின் பலன் கிடைத்துவிடாதே அதை தோலின் தொடு உணர்வு கொண்டு பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் வெறுமனே தொடுவதன் மூலம் உணவின் பலன் கிடைத்துவிடாதே அதை மனதைக் கொண்டு பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் வெறுமனே உணவை பற்றி நினைப்பதன் மூலம் உணவின் பலன் கிடைத்துவிடாதே அதை காதின் கேட்கும் சக்தியைக் கொண்டு பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் வெறுமனே உணவைப் பற்றி கேட்பதன் மூலம் உணவின் பலன் கிடைத்துவிடாதே அதை பிறப்புறுப்பைக் கொண்டு பிடிக்க பார்த்தான் ஆனால் இயலவில்லை காரணம் உடலுறவின் மூலம் உணவின் பலன் கிடைத்து விடாதே இறுதியாய் அதை வயிற்றிலுள்ள அப்பானன் மூலம் பிடிக்க பார்த்தான் அப்பானன் உணவை பிடித்து கொண்டது காரணம் அப்பான வாயுக்கே உணவை ஜெரித்து அதன் பலனை பெற்றுத்தரும் திறன் இருக்கிறது பிறகு படைத்தவன் சிந்தித்தான் எல்லாம் உண்டாக்கியாயிற்று ஆனால் நான் இல்லாமல் இவை எப்படி உயிர்த்திருக்கும் எனவே நானும் இந்த உடம்பில் புகுவேன் என்று ஆனால் எதன் வழி புகுவது ஏற்கனவே கண்ணில் பார்வையும் மூக்கில் மணமும் காதில் கேளொலியும் தோலில் தொடு உணர்வும் வாயில் வாக்கும் பிறப்புறுப்பில் விந்துவும் வயிற்றில் அபானனும் செயல்பட இருக்கின்றன பிறகு நான் யார் அதனால் உச்சந்தலையில் உள்ள வித்ருதி எனும் ஒரு நுண்துளை வழியாக அவன் உடலுக்குள் நுழைந்தான் இப்படித்தான் ஆன்மா உடலில் புகுந்தது அந்த வித்ருதியே ஆனந்தத்தின் இருப்பிடம் அப்படி நுழைந்த ஆத்மா மனிதனின் விழிப்பு நிலையில் கண்ணிலும் கனவு நிலையில் மனதிலும் உறக்க நிலையில் இதய குகையிலும் வசித்தான் இப்படி உடலில் ஜீவாத்மாவாக பிறப்பெடுத்ததும் படைப்பிலுள்ள அனைத்திலும் தன்னையன்றி வேறில்லை என்று அவன் உணர்ந்தான் இனி யாரை பற்றி என்ன பேசுவது தானே எங்கும் நிறைந்த பிரம்மம் என்று கண்டான் ஆ இதை கண்டுவிட்டேன் இதம் திரா என்றான் அவன் இதந்திரா என்பதே சுருங்கி இந்திரன் எனப்படலாயிற்று இனி மூன்று பிறவிகளை பற்றி சொல்லப்படுகிறது இப்படி பிறப்பெடுத்த புருஷன் முதலில் ஒரு விந்துவில் நுண்ணுயிராக இருந்தான் அது அவனது உடலின் எல்லா பாகங்களிலிருந்தும் திரட்டப்பட்ட வீரியத்தால் உருவானதாகும் ஆக அது தன்னிலிருந்தே தானாக வந்ததாகும் அதை பெண்ணுக்குள் செலுத்திய பின் அது ஓர் புது உயிராய் பிறப்பெடுக்கிறது இதுவே முதற் பிறவி பெண்ணுள் சென்ற விந்து அவளுள் கலந்து அவளது ஒரு அங்கம் போலவே ஆகிறது அதனால்தான் அது அவளை வேதனைப்படுத்துவதில்லை அவள் அந்த ஆத்மாவை தன்னுள் போற்றி வளர்க்கிறாள் அப்படி தன்னுள் வந்ததை காக்கும் அப்பெண் காக்கப்பட வேண்டும் அவளுள் அந்த கர்ப்பம் வளர்ந்து பின் குழந்தையாய் பிறக்கிறது அப்படி பிறந்ததை தந்தை காக்கின்றான் பிறந்தது முதலே அதை காக்கும் தந்தை உண்மையிலேயே தன்னைத்தானே பராமரித்துக் கொள்கின்றான் என்று சொல்ல வேண்டும் இதுவே இரண்டாவது பிறவி எனப்படுகிறது தனது சந்ததியின் தொடர்ச்சிக்காகவே அதை அவன் செய்கிறான் அப்படி பிறந்த குழந்தை தந்தையின் ஒரு தொடர்ச்சியாகவே நற்காரியங்களை செய்கிறான் ஆத்மாவாகிய தந்தை தன் கடமைகளை செய்து வயது முதிர்ந்து இவ்வுலகை விட்டுச் செல்லும்போது மீண்டும் அடுத்த பிறவி எடுக்கிறான் அதுவே மூன்றாவது பிறவி ரிஷி வாமதேவர் சொன்னார் இந்த பிறவி சக்கரத்தின் ரகசியத்தை எனது கர்ப்பவாசத்தின் போதே நான் அறிந்து கொண்டேன் நான் ஆயிரம் இரும்பு சங்கிலிகளால் சம்சாரத்தில் பிணைக்கப்பட்டு இருப்பதாய் உணர்ந்தாலும் அவற்றையெல்லாம் அறுத்தெறிந்துவிட்டு சட்டென்று கருடனைப் போல பறந்தேன் இவ்வாறு ஆத்ம ஞானம் பெற்று பரமாத்மாவிடம் ஒன்றானார் வாமதேவர் தமது உடலை துறந்து விடுதலை பெற்று பறந்து சொர்க்கம் தரும் பேரானந்தத்தையும் அனுபவித்து அவர் பிறப்பு இறப்பற்ற அமரத்துவம் பெற்றார் இவ்வாறு இரண்டாம் பாகம் நிறைவுற்று இந்த உபனிஷதின் மூன்றாம் பாகம் தொடங்குகிறது தனது மெய்நிலையான ஆத்ம ஞானத்தைப் பெற எப்படி தியானிப்பது அதன் மூலம் எந்த உண்மை அறியப்படும் என்று இந்த மூன்றாம் பாகம் விளக்குகிறது இதுவே ஆத்மா என்று யார் யாரை தியானிப்பது எது ஆத்மா யாரால் ஒருவன் காண்கிறானோ யாரால் ஒருவன் கேட்கிறானோ யாரால் ஒருவன் இனிப்பானவைகளையும் இனிப்பற்றவைகளையும் ருசிக்கிறானோ அவனா அது அது மனமா இதயமா அது உணர்வா ஞானமா அஞ்ஞானமா விஞ்ஞானமா மேதைமையா இல்லை நினைவுகளா துக்கங்களா ஞாபகங்களா கொள்கைகளா தேவைகளா உயிரா ஆசையா வேட்கையா உண்மையில் இவை அனைத்தும் பிரஞ்ஞை என்னும் உணர்வே அல்லவா அதுவே பிரம்மன் அதுவே இந்திரன் அதுவே பிரஜாபதி அதுவே எல்லா தேவர்களும் அதுவே பஞ்சபூத்தங்களாகிய ஆகாயம் தீ காற்று நீர் நிலம் அதுவே ஒளி அதுவே சிற்றுயிர்களாகவும் பிற உயிரினங்களாகவும் இருக்கிறது அதுவே முட்டையிலிருந்து பிறப்பவைகளுக்கும் கர்ப்பத்திலிருந்து பிறப்பவைகளுக்கும் வேர்வையிலிருந்து பிறப்பவைகளுக்கும் விதைகளிலிருந்து முளைப்பவைகளுக்கும் மூலமாய் இருக்கிறது அதுவே குதிரைகள் யானைகள் மற்றும் மூச்சுவிடும் அனைத்துக்கும் காலால் நடப்பவைகளுக்கும் பரப்பவைகளுக்கும் அசையாதிருப்பவைகளுக்கும் இருக்கிறது இவை அனைத்துமே பிரஞ்ஞை என்னும் உணர்விலிருந்து பிரஞ்ஞை என்னும் உணர்வாலேயே இயக்கப்படுகின்றன உலகம் யாவும் பிரக்ஞையையே ஆதாரமாய்க் கொண்டுள்ளது பிரஞ்ஞானம் பிரம்மா பிரக்ஞையே அதாவது உணர்வே பிரம்மம் நேயர்களே பிரஞ்ஞானம் பிரம்மா என்னும் இந்த வரி உபனிஷதங்கள் காட்டும் அத்வைத்த ஞானத்தின் நான்கு மகா வாக்கியங்களில் முதலாவதாகும் இந்த மகா வாக்கியத்துடன் மீண்டும் சாந்தி மந்திரத்தை சொல்லி ஐத்ரேய உபனிஷத் முடிவுக்கு வருகிறது நேயர்களே உருவகங்களும் கவித்துவமும் கலந்து கூறப்பட்டுள்ள இந்த உபனிஷத்தின் சில பல பகுதிகளின் நேரடி பொருள் புரிந்து கொள்வதற்கு சிரமமாய் இருக்கலாம் நீங்கள் மேலும் விரிவாய் விளக்கங்களை பெற தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் யூடியூபில் கிடைக்கும் இனி அடுத்த வாரம் ஒன்பதாம் முக்கிய உபனிஷத்தான சாந்தோக்கிய உபனிஷத்தின் உள்ளடக்கத்தை தெரிந்து கொள்வோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ டபிள்யூ டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை